வணக்கம் friends, welcome to Bharat Exam channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் முக்கியமான கொஷினு. ஆல்ரெடி நம்ம வந்து மூணு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்களா இருந்தால் அதை பார்த்துட்டு இந்த கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம சேனல் இதை தான் ஃபஸ்ட் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரிங்களா? வாங்க கொஷின் பார்க்கலாம். ஒரு நிறுவனத்தின் விளம்பரத்திற்கு ரூபாய் அறுபது லட்சம் செலவு மேற்கொண்டு ஐந்து ஆண்டுகளில் ஈடு செய்ய தீர்மானிக்கப்பட்டது. மூன்றாவது ஆண்டு நிறைவில் என்ன நடக்கும்னு கேட்டிருக்காங்க. ஒரு நிறுவனத்தின் விளம்பரத்திற்காக அறுபது லட்சம் செலவாகிருங்களாம். சரிங்களா? அப்போ ஐந்து ஆண்டுகள் ஈடு செய்ய தீர்மானிக்கப்படும். ஐந்து ஆண்டுகளில் ஈடு செய்யணும்னு ஒரு தீர்மானிச்சிட்டாங்க. அப்போ மூன்று ஆண்டுகளில் எவ்வளோ இருக்கும் சொத்துல சொத்து கணக்கில் வைப்பாங்கன்னு சொன்னால் இருபத்தி நாலு லட்சம் சொத்து கணக்கில் வைப்பாங்க. சரிங்களா? ஒரு நிறுவனத்தின் நாற்பது லட்சம் மதிப்புள்ள லாரிக்கு முப்பது பர்சன்டேஜ், இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ், பதினஞ்சு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ் என்ற விகிதத்தில் ஆண்டு வாரி தேய்மானம் கணக்கிடப்பட்டது. நான்காவது ஆண்டு இறுதியில் தேய்மான மதிப்பு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு அஞ்சு அஞ்சாக குறைச்சிருக்காங்க. சரியா? அப்போ நாற்பது லட்சத்துக்கு பர்சன்டேஜ் நூறு பர்சன்டேஜ் வச்சு கணக்கு பண்ணி கால்குலேட் பண்ணி போட்டிருக்காங்க. அப்போ நாலு வருஷத்துக்கு ஆண்டு இறுதியில் தேய்மானம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தாறு லட்சம். அது கணக்கு போட்டு பார்த்தா எவ்வளோன்னு சொல்லி வரும். பேரட்டு கணக்கின் முக்கிய நோக்கம் என்ன? ஒவ்வொரு பேரட்டு கணக்கின் இருப்பை அறிவது. பேரட்டு கணக்கோட முக்கிய நோக்கம் என்னென்னா, ஒவ்வொரு பேரட்டு கணக்குலையும் நம்ம வரவு செலவு பார்க்கும்போது அதனுடைய இருப்பு எவ்வளோன்னு சொல்லிட்டு காட்டணும் நம்ம. அதுதான் பேரட்டு கணக்கு. வியாபார கணக்கு, பேரேடு கணக்கு, இருப்பு நிலை குறிப்பு, இது எல்லாமே மே அக்கௌண்ட்ஸில் வரும். சரிங்களா? இப்போ பேரட்டு கணக்கின் முக்கிய நோக்கம் என்னென்னா, ஒவ்வொரு பேரட்டு கணக்கின் இருப்பை அறிவுறதுக்கு தான் பேரட்டு கணக்கு எழுதுவாங்க. சரிங்களா? ஒரு சங்கத்தின் வங்கி இருப்பு ரூபாய் எண்பதாயிரம். சங்கம் அனுப்பிய காசோலை ரூபாய் பத்தாயிரம், பத்தாயிரத்துக்குரியது. ஆனால் வங்கியில் வசூல் ஆகவில்லை. சரிங்களா? வங்கியில் நேரடியாக வாடிக்கையாளர் செலுத்திய பணம் பதினஞ்சாயிரம். அப்போ சங்கத்தில் வரவு செலவு செய்யப்படவில்லை. பாஸ் புத்தக இருப்பு எவ்வளோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒரு சங்கத்தில் இருப்பு பேலன்ஸ் வந்து எண்பதாயிரம் இருக்குது. சரிங்களா? ஒரு சங்கம் வந்து பேங்க் அனுப்பியிருக்காங்க, காசோலை செக்கு அனுப்பியிருக்காங்க பத்தாயிரம். ஓகேங்களா? அப்போ அந்த பத்தாயிரம் வந்து போய் சேரலை, போயிருந்தால் தொண்ணூறாயிரமாக ஆயிருக்கும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, போ அது நிலுவையில் அப்படியே நின்று போச்சு. வங்கியில் நேரடியாக வாடிக்கையாளர் செலுத்திய அமௌண்ட் எவ்வளோன்னா பதினஞ்சாயிரம். சரிங்களா? அப்போ தொண்ணூத்தஞ்சாயிரம். ஓகேங்களா? மொத்தம் அது ஒரு எண்பதாயிரம், இது ஒரு பதினஞ்சாயிரம், தொண்ணூத்தஞ்சாயிரம் ஆச்சுங்களா? ஏற்கனவே ஒரு காசோலை ஐம்பதாயிரம் நமக்கு வராது இருக்குது பாருங்கள், அதை வந்து மைனஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது வர வைக்கல, அது செக்கு பிளான்லாம் இருக்குது. அப்போ அதில் ஒரு ஐயாயிரம் கழிச்சு ஆ அதில் ஒரு பத்தாயிரம் போயிடுச்சுன்னா அந்த வராத கணக்கு காசோலை கழிச்சிட்டாங்கன்னா மீதி எண்பத்தஞ்சாயிரம் தான் அமௌண்ட் இருக்குதுன்னு சொல்லி காமிச்சு காமிச்சிருக்காங்க. சரிங்களா?
அது ஒரு பத்தாயிரம் இது, அதாவது சங்கத்தில் வரவு செலவு செய்யப்படவில்லை, பாஸ் புத்தக இருப்பு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ எண்பத்தஞ்சாயிரம் இருப்பு பேலன்ஸ் இருக்குது. கணக்கில் சமன்பாடு குறிப்பது வியாபாரத்தில், கணக்கில் சமன்பாடு குறிப்பது வியாபாரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொத்துக்கள் சீக்குவல் டு பொறுப்பு மற்றும் முதலீடுக்கு சமம். அதாவது ஒரு சொத்தோட மதிப்பு எதுக்கு எதுக்கு சமம்னா பொறுப்புக்கும் முதலீட்டுக்கும் சமம். சரிங்களா? அதே போல் முதல் கண்டுபிடிக்கணும்னா பொறுப்பு ப்ளஸ் சொத்துக்கள். சரிங்களா? ஒரு சொத்தோட மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா பொறுப்புக்கும் முதலுக்கும் சமம்னு சொல்லி சொல்கிறாங்க. கணக்கு பதிவியலில் இருப்பு நிலை குறிப்பு, அதாவது பேலன்ஸ் ஷீட்டு தயாரிக்கப்படுவது எதாவது ஒரு குறிப்பிட்ட நாளில். அதாவது கணக்கு பதிவில் இருப்பு நிலை குறிப்பு எப்படி தயார் பண்ணுறாங்கன்னா சொத்துக்கள் பற்று செலவு, சொத்துக்கள் வந்து ச லாபம், பற்றுக்கள் வந்து நஷ்டத்தில் வரும். சரிங்களா? சொத்துக்கள் பொறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவாங்க கணக்கில் எழுதும்போது. உலகின் மிகப்பெரிய சர்வதேச வணிக நிறுவனம் டபிள்யூடிஓ சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் எந்த ஆண்டு துவங்கியது? உலகின் மிகப்பெரிய சர்வதேச வணிக நிறுவனம் சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் எந்த ஆண்டு துவங்கியதுன்னா ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில். அதாவது வணிக நிறுவனம் சுவிட்சர்லாந்து எப்போ வந்து துவங்கினாங்கன்னா ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில். சர்வதே சர்வதேச நிதி மையத்தின் தலைமை பொருளாதார நிபுணராக இருந்த கீதா கோபிநாத் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? அதாவது சர்வதேச நிதி மையத்தின் தலைமை ஹெட்டு எக்கனாமிக்ஸு நிபுணராக தலைமை பொருளாதார நிபுணமாக இருந்த கீதா கோபிநாத் எந்த நாட்டை சேர்ந்தவர்? கேரளா, இந்தியா. சரிங்களா? கேரளா மாநிலம் இந்தியா நாட்டை சேர்ந்தவங்க. இப்படியும் கொஷின் கேட்பாங்க. அதாவது ஒரு சர்வதேச நிதியமையத்தின் தலைமை பொருளாதார நிபுணராக இருந்தவங்க யாருன்னு கேட்டால் கோபி கீதா கோபிநாத். சரிங்களா? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? இந்தியா நாட்டை சேர்ந்தவங்க. எந்த மாநிலம்? கேரளா. இப்படியும் கேட்கலாம். சரிங்களா? கீதா கோபிநாத் வந்து எந்த தலைமை பொருளாதார நிபுணராக இருந்தாங்கன்னா நிதி மையத்தின் தலைமை. இதில் நாலு நாலு டைப்பாக கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வாஷிங்டன் தலைமையிடமாக கொண்டு செயல்பாட்டிற்கு வந்த சர்வதேச நிதி மையம், அதாவது இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு, எத்தனை நாடுகளை உறுப்பினராக கொண்டுள்ளது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் வாஷிங்டன் தலைமையிடமாக கொண்டு வந்த சர்வதேச நிதி மையம் எத்தனை நாடுகளை உறுப்பினராக கொண்டுள்ளது? எத்தனை நாடுகள்னா நூற்றி தொண்ணூறு நாடுகள். சரிங்களா? உலகமயமாக்கலின் விளைவுகள் என்ன? உலகம் உலகமயமாக்கலுக்கு விளைவுகள் என்னன்னா முதலாளித்துவம் உலக உலக அளவில் விரிவடைந்து உள்ளது. சரிங்களா? முதலாளித்துவத்தும் உலக அளவில் விரிவடைந்து உள்ளது. ஓகேங்களா? சர்வதேச வணிகம். அடுத்தது சிந்தனை மற்றும் பண்பாடு மாற்றம் அடைந்துள்ளது. போக்குவரத்து தகவல் தொழில்நுட்பம் பெருகியுள்ளது. இதுதான் இது எல்லாம் உள்ளடக்கியதான் உலகமயமாக்கலினுடைய விளைவுகள். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கூட்டுறவு வங்கிகளை ரிசர்வ் வங்கி ஆய்வு செய்ய அனுமதிக்கும். அதாவது ஒரு முதல் கூட்டுறவு வங்கிகளை யார் ஆய்வு செய்கிறாங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கி. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வங்கி ஒழுங்காற்று சட்டப்பிரிவு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் வங்கி ஒழுங்காற்று சட்டம் நடந்துச்சு. ஓகேங்களா? அது எந்த பிரிவுலன்னு கேட்டாங்கன்னா முப்பத்தஞ்சு பிரிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கூட்டுறவு வங்கிகளை ரிசர்வ் வங்கி ஆய்வு செய்ய அனுமதிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வங்கி ஒழுங்காற்று சட்டப்பிரிவு எந்த பிரிவுனா முப்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? கூட்டுறவு சட்டம் பிரிவு எண்பத்தி மூணின் கீழ் ஆய்வு மேற்கொள்வது. கூட்டுறவு சட்டம் பிரிவு எண்பத்தி மூணின் கீழ் ஆய்வு செய்வது நிதி வழங்கும் வங்கி. தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் கூட்டுறவு நகர வங்கிகள் எத்தனை? தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் கூட்டுறவு நகர வங்கிகள் எத்தனைனா நூற்றி பத்தொம்போது. இயற்கை சீற்றத்தால் பயிர் சேதமடைந்து இரு பருவ காலம் கடந்தும் கடன் வசூலாகவில்லை. அவை அதாவது இயற்கை சீற்றத்தால் பயிர் தேசம சேதமடைந்து இரு பருவ காலம் கடந்தும் கடன் வசூலாகவில்லை அப்படின்னா புதிய கடனாக மாற்றி தவணை தேதியை நீட்டிக்கலாம். பயிர்க்கடனை தவணை கடனாக மாற்றி அமைக்கலாம். அதாவது ஒரு இயற்கை பேரிடர் வரும்போது பயிர் சேதமடைச்சுன்னா அதுக்கு ஒரு பருவகாலம் கடன் கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த பருவகால கடன் வந்து ஒரு குறிப்பிட்ட தேதியில் வந்து பணம் வந்து அவங்களால பணம் பேங்க்கில் கொடுக்கவில்லை என்றால் என்ன பண்ணுவாங்கன்னா புதிய கடனாக சொல்லிட்டு எழுதுவாங்க. சரிங்களா? அப்படி சப்போஸ் தவறு இல்லைன்னா புதிய கடனை எழுதுவாங்க. புதிய கடனாக மாற்றி தவணை தேதியை நீட்டிக்கலாம். ஓகேங்களா? அவங்களால கட்ட முடியலனா கொஞ்சம் த தவணை தேதி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அதான் சொல்ல வராங்க. ஒரு பேரிடர் காலத்தில் லோன் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து அவங்க சரியான முறையில் பணம் வசூலிக்கப்படவில்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு புதிய கடனாக மாற்றி தவணை தேதியை நீட்டிக்கலாம். பயிர் கடனை தவணை கடனாக மாற்றி அமைக்கலாம். இதுதான் நடக்கும். சரிங்களா? சம்பளம், வாடகை முதலியன மொத்த செலவுகள். சம்பள, வாடகை முதலியன மொத்த செலவுகள் பை சராசரி நடைமுறை மூலதனம் இன்ட்டு ஹண்ட்ரடு மேலாண்மை செலவு விகிதம். ஒரு சம்பள, வாடகை முதலியன மொத்த செலவுகளையும் பை சராசரி நடைமுறை மூலதனத்தையும் பெருக்கி போட்டால் எவ்வளோனா வரும்னா மேலாண்மை செலவு விகிதம். திட்டமிடல் மற்றும் ஆய்வு கடன் மற்றும் முதலீட்டு வட்டி பை சராசரி கடன் மற்றும் முதலீடு நிலுவை இன்ட்டு நூறு வருமான ச சதவிகிதம். வங்கியின் சிறந்த நிர்வாகம் மற்றும் லாபத்தை அதிகரிக்க உதவுவது. வங்கியினுடைய சிறந்த நிர்வாகம் மற்றும் லாபத்தை அதிகரிக்க உதவுவது எஸ்டபிள்யூஓடி பகுத்தாய்வு, எம்ஐஎஸ் மேலாண்மை தகவல் முறை. கூட்டுறவு வங்கியில் கடன் பெற்ற ஒருவர் சர்பாசி சட்ட திட்டத்தின் கீழ் கடன் வசூல் தீர்ப்பாயத்தில் டிஆர்டி முறையீடு செய்தால் டேஷ் வழக்கு தள்ளுபடி செய்யும். அதாவது ஒரு கூட்டுறவு வங்கியில் கடன் பெற்ற ஒருவர் சர்பாசி சட்டத்திட்டத்தின் கீழ் கடன் வசூல் தீர்ப்பாயத்தில் முறையீடு, அதாவது மேல்முறையீடு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து வழக்கு தள்ளுபடி செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கூட்டுறவு வங்கியில் கடன் பெற்ற ஒருவர் சர்பாசி என்ற சட்டத்திட்டத்தின் கீழ் ஒரு வசூல் தீர்ப்பாயத்தில் ஒரு மேல்முறையீடு செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அந்த வழக்கு வந்து தள்ளுபடி செய்வாங்க. சரிங்களா?
காலாவதியான கடனை புதுப்பித்து வசூலிக்கும் வழி. காலாவதியான கடனை புதுப்பித்து வசூலிக்கும் வழி என்னன்னா, புதிய கடன் பத்திரங்கள் பெறுதல், கடனை ஒப்புக்கொண்டு கடிதம் பெறுதல், பகுதி தொகை பகுதி தொகை கடன் வசூலித்தல், இது மூன்று நடைபெறும். காலாவதியான கடனை புதுப்பித்து வசூலிக்கும் வழி என்னென்ன நடக்குன்னா, புதிய கடன் பத்திரங்களை பெறுவாங்க, கடனை ஒப்புக்கொண்டு கடிதம் பெறுவாங்க, பகுதி தொகை கடன் வசூலித்தல். வெளியூரில் உள்ள கணவரின் சொத்தை அடமானம் வைத்து அவர் மனைவி கடனுக்கு விண்ணப்பித்தால் அடமானம் செல்லாது. அதாவது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு அப்ளிகேண்ட் வந்து வெளியூரில் இருக்கிறாங்க, சரியா? கணவர் வந்து வெளியில் இருந்துக்கிட்டு அடமானம் வைத்து ஒரு சொத்தை வந்து அடமானம் வைத்து எனக்கு அவங்க ஒய்ஃபுக்கு லோன் கொடுன்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே இருக்கணும். ஒரு சொத்தை வச்சு அடமானம் வைக்கணும்னா ஜாமீன்ன்ற பேரில் வீட்டுக்காரரும் இருக்கணும், மனைவி இருக்கணும். ஏன்னா உரிமையாளர் அவரு, சொத்தோட ப்ராப்பர்ட்டி வந்து அவரு, சரிங்களா? அப்போ அவரு வந்து நேரடியாக வந்து பேங்க்கில் வந்து சைன் பண்ணணும், ஒப்புதலுக்கெல்லாம் எல்லாம் ச அந்த ப்ராசஸ் பண்ணும்போது ரெண்டு பேருமே இருந்தால் மட்டும்தான் வேலைக்கு ஆகும். அப்போ அப்படிங்கும்போது அவர் வந்து கம்பல்சரி கணவர் இருந்தால் மட்டும்தான் அடமானம் வந்து செல்லுன்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு வயதுடைய ஆ பெயரில் பாதுகாப்பாளர் கணக்கு துவைக்கிறார். ஆறு ஆண்டுகள் கழித்து ஆ அதே கணக்கில் வரவு செலவு செய்வார். அதாவது பன்னெண்டு வயதுடைய ஆ என்ப அதாவது ஒரு நபர் வந்து பாதுகாப்பாளர் கணக்கு துவைக்கிறார். ஒரு பாதுகாவலர் வந்து கணக்கு துவங்குறாங்க, சரிங்க. அப்போ ஆறு ஆண்டுகள் கழித்து ஆ ஆறு ஆறு ஆண்டுகள் கழித்து அதே திருப்பி கணக்கு வரவு செலவு செய்யலாமான்னு கேட்குறாங்க. செய்யலான்னு சொல்கிறாங்க. மூன்று நபர் கூட்டு கணக்கில் குறிப்பிட்ட தொகை வரை ஒருவர் கையொப்பமிடலாம் என நிபந்தனை ஏற்கப்படலாமா? ஏற்கலாம். அதாவது மூன்று நபர் கூட்டு கணக்கில் குறிப்பிட்ட தொகை ஒருவர் கையொப்பமிடலாம், சரிங்களா? என நிபந்தனை சேர்க்கப்படலாமான்னா ஏற்கப்படலாம். மேற்படி கணக்கில் ஆ என்பவர் இருந்துவிட்டால் மேற்படி கணக்கில் ஆ என்பவர் இறந்துவிட்டால் கணக்கில் உள்ள பணம் ஆ மற்றும் ஆ வாரிசுக்கு வழங்கப்படும். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு நபர் வந்து கணக்கு துவங்கியிருக்கிறாங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க இறந்து போனவங்க வாரிசு இருப்பாங்கள்ல, அவங்க வந்து வாரிசு டெத்து சர்டிஃபிகேட் வச்சு ரெண்டு பேருமே வந்து பணம் வாரிசு வச்சு பணம் எடுத்துக்கலாம்னு சொல்ல வராங்க. ஆ மற்றும் ஆ ஒரு வங்கியில் கூட்டு கணக்கு துவங்கி இருவரும் சேர்ந்து வரவு செலவு செய்து வருகின்றனர். ஒரு காசோலை ஆ மட்டும் கையொப்பமிட்டால் வங்கி காசோலையை திருப்பி அனுப்பும், சரிங்களா? அதாவது ஒரு கூட்டு ஒரு கூட்டு கணக்கு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் செக்ரட்டரி செயலாளர்னா ரெண்டு பேருமே சைன் பண்ணால் மட்டும்தான் அந்த வந்து கணக்கு செல்லுபடியாகும், இல்லைன்னா நிராகரிக்கப்படும். அதை தான் சொல்ல வராங்க. ஆ மற்றும் ஆ என்பவர் வங்கியில் கூட்டு கணக்கு துவங்கி இருவரும் சேர்ந்து வரவு செலவு செய்து வருகின்றனர். ஒரு காசில் ஆ மட்டும் கையொப்பமிட்டால் வங்கி காசோலை திருப்பி அனுப்பிடுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒருவர் மட்டும் கையெழுத்து எடுத்து பணம் எடுக்க முடியாதுன்னு சொல்ல வராங்க. ரெண்டு பேருமே இருந்தால் மட்டும்தான் செக்கில் சைன் பண்ணி பணம் எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதிக வட்டி விகிதம் அளிக்கும் இட்டு வைப்பு முதியோர் இட்டு வைப்பு. அதிக வட்டி விகிதம் அளிக்கும் இட்டு வைப்புனா முதியோர் இட்டு வைப்பு. உற்பத்தி விகிதாச்சாரத்தில் முன்னிலை வகிப்பது. உற்பத்தி விகிதாச்சாரத்தில் முன்னிலை வகிப்பது கூட்டுறவு வங்கிகள். உற்பத்தி விகிதாச்சாரத்தில் முன்னிலை வகிப்பது கூட்டுறவு வங்கிகள்.
வங்கியின் செயல்திறன் எதன் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது? வங்கியின் செயல்திறன் எதன் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறதுனா, ஒரு வங்கியினுடைய செயல்திறன் எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா பணியாளர், சரிங்களா? பணியாளர், முதலீடு, நிர்வாகம், இது மூன்று அடிப்படையில் தான் வங்கியினுடைய செயல்திறன் நடக்குது. அடுத்தது, வங்கியின் உற்பத்தி திறன் எதன் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது? அது செயல்திறன், இது உற்பத்தி திறன், சரிங்களா? அது ரெண்டையும் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. வங்கியின் உற்பத்தி திறன் எதன் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறதுனா பணியாளர், சரிங்களா? நகர கூட்டுறவு வங்கியில் அறுபது மாத தவணையில் பெற்ற பண்ணை சாரா கடன் நான்கு மாதங்களாக தவணை தவறி உள்ளது. அது தரமற்ற கடன். அதாவது அறுபது மாதத்தில் அறுபது மாதம் வரைக்கும் தவணை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோன் கொடுக்குறாங்க. அது என்ன லோன்னா பண்ணை சாரா கடன். அதாவது நான்கு மாதங்களா அவங்க வந்து பணம் கட்டலை, டிலே பண்ணிட்டாங்க. அப்போ வந்து அது என்ன கடன் சொல்லுவாங்க? தரமற்ற கடன் சொல்லுவாங்க. ஒரு விவசாயி ஒரு விவசாயி ஒரு தச்சர், ஒரு குய குயவர் ஒரு குழுவாக இணைந்து கடனுக்கு விண்ணப்பித்துள்ளனர். இவர்கள் குழுவாக செயல்பட அனுமதி இல்லை. அதாவது ஒரு விவசாயிக்கு தனியாக அவர் ம விவசாயம் பண்ணுறாங்கன்னா அவருக்கு மட்டும்தான் தனியாக லோன் தருவாங்க. அதே போல் ஒரு தச்சர் லோன் லோனுக்கு அப்ளை பண்ணுறாங்கன்னா அவர் பர்சனல் லோன் கொடுப்பாங்க. ஒரு விவசாயி பண்ணுறாங்கன்னா விவசாய லோன் கொடுப்பாங்க, பயிர்க்கடன் கொடுப்பாங்க. ஒரு தச்சர் கொடுத்தாங்கன்னா அவர் வந்து தொழில் சம்மந்தப்பட்ட பர்சனல் லோன் கொடுப்பாங்க. ஒரு குயவர் கொண்ட கொடுக்குறாங்கன்னா அது அதுக்கு அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு பர்சனல் கொடுப்பாங்க. அப்போ அவங்க வந்து கூட்டாக நின்று ஒரு லோன் வாங்க முடியாது, சரிங்களா? அதை தான் சொல்ல வராங்க. ஒ இவர்கள் இணைந்து கடன் விண்ணப்பித்தல விண்ணப்பித்தாலும் ஆனால் இவங்களுக்கு குழுவாக தர மாட்டாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. அதாவது இவர்கள் குழுவாக செயல்பட அனுமதி இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க, சரிங்களா?